அனைவருக்கும் வணக்கம். டிஜிபி ஆபீஸ் முன்னாடி நடந்த சம்பவத்துல airport moorthy அவர்களுக்கு இன்னைக்கு பிணை கிடைச்சிரும், பெயில் கிடைச்சிரும் அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த டைம்ல நேத்து இரவு airport moorthy அவர்கள் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. என்னப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்ற அப்படின்னா மனசுக்குள்ள அவ்வளவு ஆதங்கமா இருக்குங்க. டிஜிபி ஆபீஸ் முன்னாடி விசிகா தரப்புக்கும் airport moorthy அவர்களுக்கும் என்ன நடந்தது அப்படிங்கறத ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பார்த்தோம். எல்லா சேனல்லையும் கிட்டத்தட்ட அதுவே ஒரு டிஜிட்டல் ஆதாரமாவும் இருக்கு. இதுல airport moorthy மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்த அதே நேரத்துல airport moorthy மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. நைட்டோட நைட்டா வீடு பூந்து கைதும் பண்ணாங்க. பட் வந்து அந்த வீடியோ ஆதாரம் இருக்கிறதுனால airport moorthy வந்து இதுல ஈஸியா பெயில் வாங்கிட்டு வந்துருவாரு, அவர் மேல பெருசா எந்த தப்பும் இல்ல அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்த அதே நேரத்துல காவல்துறையில இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பெயில் கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து கஸ்டடியில எடுத்து போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு பெரிய கேம் அப்படிங்கிறத பிளே பண்ணாங்க. அது சம்பந்தமா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்படிங்கிறத போட்டிருக்கேன். பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு திங்கட்கிழமை இன்னைக்கு வந்து airport moorthy அவர்களுக்கு வந்து பெயில் கிடைச்சிரும். ஏன்னா இந்த வழக்குல வந்து அவர் மேல எந்த ஒரு தப்பும் இல்ல, தன்னை தாக்க வராங்க, தன்னை தற்காத்து கொள்றாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பெயில் கிடைச்சிரும். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் கண்டிப்பா இன்னைக்கு பெயில் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நீ இன்னைக்கு airport moorthy வெளியில வந்துருவாரு அப்படின்னு நினைச்சு, பட் இது வெளியில அவர் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு நேத்து இரவு இன்னைக்கு பெயில் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனால நேத்து இரவோட இரவா அவர் மேல குண்டாஸ் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. சென்னை சென்னையோட கமிஷனர் அருண் ஐபிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க தரப்புல இருந்து தான் அந்த கடிதம் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. அவங்க airport moorthy மனைவி கிட்ட இந்த மாதிரி உங்க கணவர் மேல வந்து நாங்க குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் வந்து இப்ப சோசியல் மீடியாவில நிறைய ஷேர் ஆயிட்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, ஏன் இப்போ குண்டாஸ் அப்படிங்கிறது எதுக்காக போடப்படக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு நபர் இருக்காரு, அவர் வந்து தொடர் குற்ற சம்பவங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, கைதாகிறாரு, திரும்ப பெயில் வாங்கிட்டு போய் வெளியில போயிட்டு திரும்ப இன்னொரு குற்ற சம்பவங்கள் ஈடுபடுறாரு, திரும்ப உள்ள வராரு, திரும்ப வெளியில போய் தப்பு செய்யறாரு அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. இந்த கஞ்சா வழக்குல எல்லாம் மாட்டுவாங்கல்ல, திரும்ப திரும்ப உள்ள வருவாங்க, திரும்ப போய் திரும்ப கஞ்சா விற்பாங்க. இல்ல ஒருத்தன் வந்து ஒரு அடிதடி பண்ணிட்டு இருப்பான், உள்ள வருவான், திரும்ப வெளியில போய் அடிதடி பண்ணுவான். சோ அத மாதிரி நபர்கள் மேலதான் இந்த குண்டாஸ் அப்படிங்கிறத போடுவாங்க. ஏன்னா குண்டாஸ் போட்டுட்டா ஒரு ஆறு மாசம் வரைக்கும் பெயில் அப்படிங்கிறது அந்த வழக்குல பேச்சு வார்த்தை எதுவுமே கிடையாது, பெயில் அப்படிங்கிறதே கிடையாது. இவன் கொஞ்ச நாள் உள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்படக்கூடிய ஒரு வழக்கு தான். பட் இப்போ airport moorthy மேல ஏன் போட்டிருக்காங்க? இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியா எத்தனை முறை அவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு, என்னென்ன வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு எதுவுமே டேட்டா அப்படிங்கிறது கிடையாது. ஒருவேளை அவர் விசிகாவில இருக்கப்போ, திருமாவளவன் கூட இருக்கிறப்போ ஏதாவது அவர் மேல வழக்கு அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கலாம். பட் இவரு தனியா வந்து கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இவர் மேல எந்த ஒரு வழக்கும் கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் சிறைக்கு போயிருந்தார் அப்படின்னா நமக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த குற்ற சம்பவங்கள்லாம் அவர் சிறைக்கு போயிருக்காரு அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிருக்கும். சோ அத மாதிரி பாஸ்ட்ல வந்து இவர் எந்த ஒரு குற்ற சம்பவங்களையும் ஈடுபடாதப்போ இப்ப வந்து திட்டமிட்டு இந்த குண்டாஸ் போட்டிருக்கிறது அப்படிங்கிறது, அதுவும் பிணை இன்னைக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத மனசுல வச்சு முத நாளே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது, இங்க ஏர்போர்ட் மூர்த்தி வெளியில இருக்க கூடாது அப்படிங்கிறத ஒரு திட்டமிட்டு இங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்பா சென்னையோட கமிஷனர் அருணுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்ன தனிப்பட்ட முறையில ஏதாவது சண்டையா ஏதாவது பகையானா அப்படிலாம் கிடையாது. பட் திருமாவளவன் இந்த விஷயத்துல ரொம்ப அழுத்தம் கொடுத்திருக்காரு. அதாவது திமுக கிட்ட ரொம்ப அழுத்தம் கொடுத்து, அழுத்தம்னா வந்து நீங்க அவர் மேல குண்டாஸ் போனா அவரை ஜெயில வச்சே ஆகணும் அப்படின்லாம் இவர் அழுத்தம் கொடுக்க முடியாது. அழுத்தம் அப்படிங்கிறது கையை புடிச்சிக்கிட்டு அழுத்தம் கொடுக்கறது. ஐயோ எப்படியாவது வந்து நீங்க ஏர்போர்ட் மூர்த்தியை உள்ள வச்சிருக்க அப்படின்னு அழுத்தம் கொடுப்பாங்கல்ல. சோ அப்படி அழுத்தம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. அது சம்பந்தமா சோசியல் மீடியாவிலையும் சில வீடியோ கிளிப் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது, யூகிக்க முடியுது. திருமாவளவன் தான் இதை பின்னாடி நின்று ஏர்போர்ட் மூர்த்தி வெளியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக விட ரொம்ப உறுதியா இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இதுல திருமாவளவன் தன்னுடைய சொந்த பறையர் சமூகத்தை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தியை உள்ள வைக்கணும்னு நினைக்கிறாரு. தனக்கு எதிரா தனக்கு இணையா தன் தன் மக்களுக்காக ஒரு நபர் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுல ஒரு அரசியல் அப்படிங்கிறது, பெரிய அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. அவர் செய்யக்கூடிய துரோகத்தை இந்த பறையர் சமூக மக்களுக்கு அவர் முதுகுல குத்தக்கூடிய அந்த துரோகத்தை யாரும் வெளியில கொண்டு வந்துடக்கூடாது, தான் மட்டுமே ஒரு தலைவரா இருக்கணும் அப்படின்னு திருமா இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இதை தாண்டி இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியலை திருமாவளவன் அவர்களே ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த பறையர் சமூக மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை அப்படிங்கிறது நடந்திருக்கு, எவ்வளவோ தாழ்த்தப்பட்ட சமூக இல்ல பட்டியலின சமூக மக்களுக்கு எவ்வளவோ நடந்திருக்குல்ல. அப்போலாம் இந்த திமுக யார் மீதாவது வழக்கு பதிவு செஞ்சிருக்கா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். திருமாவளவன் அப்படியே கூனி குறுகி நிப்பாரு கேட்கிறப்போ, ஏங்க இத மாதிரி திமுக பண்ணிருக்கே, நீங்க ஏங்க வாய் திறக்காம இருக்கீங்க அப்படிங்கிறப்போ அப்படியே அமைதியா நிப்பாரு. நாங்க அழுத்தம் கொடுப்போம், போவோம் வருவோம்னு சொல்லுவாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ சம்பவம் நடந்திருக்கு. வேங்கை வயல் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல சேலத்துல வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை வந்து கோயிலுக்குள்ள வந்துட்டார் அப்படின்னு சொல்லி திட்டினதா இருக்கட்டும், இல்ல ஆஹ் பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதியோட வீட்டுல வந்து ஒரு பட்டியலின சமூக பெண் வச்சு கொடுமைப்படுத்தப்பட்டது, இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அப்போல்லாம் திருமா சொன்னதை ஒருவேளை சொன்னாரா இல்லையானே தெரியல, பட் சொன்னதை திமுக கேட்கல. பட் இந்த விஷயத்துல மட்டும் ஏன் கேக்குறாங்க? எதையுமே திருமா சொல்றத ஒரு வார்த்தையா கூட எடுத்துக்காது திமுக.
ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்துல மட்டும் ஒரு வார்த்தையா எடுத்துக்கிட்டு அது ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத திரும்ப ஆழ்ந்து யோசிச்சார் அப்படின்னா, திருமாவளவன் ஆழ்ந்து யோசிச்சார் அப்படின்னா ஒரு பெரிய பெரிய அரசியல் அப்படிங்கிறது புடிபடுங்க. என்ன அப்படின்னா திமுகவுக்கு இந்த பட்டியல் சமூக மக்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஒரு உடைக்கப்படாத ஓட்டா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா திருமாவும் அந்த கூட்டணியில இருக்கிறதுனால அந்த ஓட் பேங்கிங் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சாலிடா கிடைக்கக்கூடிய ஒரு ஓட்டா இருக்கு. சோ அந்த சமூகத்திலிருந்து ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஒரு நபர் வளர்ந்து வரார், திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை எடுத்து வைக்கிறார், திருமாவளவனுக்கு எதிராக எதிரான கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் அப்படின்னா திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கிங்ல ஏர்போர்ட் மூர்த்தி எங்கேயோ ஒரு ஓட்டையை போடுவார். பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துறாரோ இல்லையோ, தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத இவர் திமுக கிட்டே இருந்து பிரிப்பார்ல, அவங்க வச்சிருக்கக்கூடியதை இவரு புடுங்குவாங்க புடுங்குவார்ல, அத திமுக கணக்கு போட்டிருப்பாங்கல்ல. இது திருமாவளவனுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் இருக்கக்கூடிய சண்டை கிடையாது. நமக்கு விழக்கூடிய திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு விழக்கூடிய வாக்குகளை இங்க ஏர்போர்ட் மூர்த்தி குறி வைக்கிறாரு. திருமாவை ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறதுனால அது திமுகவுக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கிறத திமுக போட்டு தான் திட்டமிட்டு இந்த சம்பவத்தை செய்வாங்க. இதனால திருமாவளவனுக்கு என்னப்பா பிரச்சனை வரும் அப்படின்னா, நாளைக்கு இப்பவே வந்து திருமாவளவன் விசிகா அப்படிங்கிற ஒரு கட்சி ஒரு நபர் வந்து திமுக கூட ஐக்கியமாகிட்டாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கு இல்ல லீகல் விங்கு மாதிரி இதுவும் வந்து ஒரு விசிகா விங் மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. சோ திமுக என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள் இவங்களை கூட வச்சிருந்தோம் அப்படின்னா கட்சியை கலைச்சிட்டு கரைச்சிட்டு திருமான திமுக திமுகவுல ஒரு நபர் தான் திருமாங்கிற மாதிரி கொண்டு வர்றது தான் அவங்களுடைய திட்டம். அதுக்கான திட்டத்துல அவங்க சரியா பயணிச்சுட்டு இருக்காங்க. சோ இந்த நேரத்துல ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா திருமாவை நம்பிட்டு இருந்ததுல ஒரு கூட்டம். சோ அந்த கூட்டம் என்ன பண்ணும், ஏர்போர்ட் மூர்த்தி பக்கம் சாயும். திருமா வந்து நம்ம நம்பிட்டு இருந்தோம், பட் அவர் வந்து திமுகவுடைய அணியா வந்துட்டாரு. சோ இனிமே இவரை நம்பி நம்ம பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஒரு புது தலைவர்கள் அந்த சமூகத்திலேருந்து வெளியில வராங்க அப்படின்னா அந்த பக்கம் சாயும். சோ இத மாதிரி ஒரு தலைவர் முளைச்சிடவே கூடாது, திருமாவும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடவே கூடாது அப்படின்னு ரெண்டுத்தையும் திட்டமிட்டு புது தலைவரையும் அழுத்தணும், திருமாவுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியும் அழுத்தணும், திருமாவையும் நமக்குள்ள போட்டு கரைச்சிடணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் யோசிச்சுதான் திமுக வந்து இந்த அளவுக்கு திருமா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணது, குண்டாஸ் போடுறது இருக்குல்ல, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் திமுக செய்வாங்களே தவிர அதை தாண்டி ஒன்னும் பெருசா நான் திருமாவளவனுக்கு ஆதரவா நிக்கிறேன் அப்படின்லாம் கூட்டணியில இருக்காரு அவர் சொன்னா நான் எது செஞ்ச சொன்னாலும் கேட்பேன் அப்படின்லாம் இங்க திமுக அதை மாதிரி என்னைக்குமே செய்ய மாட்டாங்க. திமுக அவங்க நினைக்கிற மாதிரி இந்த பட்டியலின சமூக மக்களுடைய அந்த வாக்கையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆல்ரெடி கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுகள் வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம் அப்படிங்கிறது திமுகவுக்கு இருக்கு, சாலிடா எப்பொழுதும் ஊழ்ந்துரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி பட்டியல் சமூக இன மக்கள் ஓட்டையும் இவங்க அப்படியே ஒரு சாலிடா வச்சுட்டாங்க அப்படின்னா மினிமம் ஒரு பாஞ்சு சதவீத ஓட்டு அப்படிங்கிறது உடையாம திமுகவுக்கு இருக்கும் அப்படிங்கறத அவங்களோட எண்ணம். அதுக்கு இந்த ஓட்டு உடைஞ்சிடக்கூடாது. திருமாவளவனுக்கு வளவனை தான் இங்க இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்கள் நம்பணும் அப்படின்னு திருமாவளவனை விட அதிகமா திமுக நினைக்குது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் இதுதாங்க. சரி, இப்ப வந்து குண்டாஸ் அப்படிங்கறத ஏர்போர்ட் மூர்த்தி மேல போட்டுட்டாங்க. நினைச்சதை சாதிச்சுட்டாரு திருமா, வன்னியரசு அந்த கூட்டம் வந்து நினைச்சதை சாதிச்சிடுச்சு, திமுகவும் சாதிச்சிடுச்சு அப்படின்னு வச்சுப்போம். அதுக்காக இந்த வழக்குல குண்டாஸ்ல வந்து அவர் வந்து உள்ள ரொம்ப நாள் வச்சிட முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து இன்னைக்கே போயிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை மீட் பண்ணி அவருக்கு கொடுக்கப்பட்ட என்ன காரணத்துக்காக உங்க மேல குண்டாஸ் போட்டுக்கோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து நேத்தியே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட கொடுத்திருப்பாங்க. சோ அந்த காரணத்தெல்லாம் வாங்கி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் தான் ஏர்போர்ட் மூர்த்திக்காக நீதிமன்றத்துல போராடிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். சோ அவங்க வாங்கிட்டு அதை படிச்சு பார்த்துட்டு இன்னைக்கே அந்த குண்டாசை உடைப்பதற்கான முயற்சி அப்படிங்கிறத கண்டிப்பா எடுப்பாங்க. எப்படிப்பா குண்டாஸ்லாம் போட்டா உடைச்சிட முடியுமா அப்படின்னா திமுக குண்டாஸ் போடுறத வழக்கறிஞர்கள் உடைக்கணும்னு இல்லை, அங்க மாட்டினாங்கல்ல அவங்க பேசினாவே உடைஞ்சிரும். அந்த அளவுக்கு காரணமே இல்லாம ரொம்ப வீக்கான அளவுல தான் இவங்களை குண்டாஸ் அப்படிங்கிறத போடுவாங்க. இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் மேல போட்டாங்க, அருள் ஆறுமுகம்னு சொல்லிட்டு விவசாயத்துக்காக போ போராடின நபர் மேல போட்டாங்க. அதை தாண்டி ஒரு ஆறு ஏழு விவசாயிகள் மேல போட்டாங்க. அந்த ஆறு ஏழு விவசாயிகள்லாம் குண்டாசா திமுக போட்டதா பலார்னு அடிச்சு நீதிபதிகளை ஓரம் தள்ளி விட்டு இதுக்கெல்லாம் என்னத்துக்குப்பா குண்டாஸ் போடுறீங்க, வெளியில விடுங்க அப்படின்னு தான் நீதிமன்றம் சொல்லுச்சு. சவுக்கு சங்கர் விஷயத்திலயும் அதை மாதிரிதான் சொல்லுச்சு. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் திமுக குண்டாஸ் போடுவாங்க, அவங்களை அழுத்தணும், அவங்கள கட்டுப்பாட்டுல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுல ஒரு ஆதாரம் கூட இல்லாத ஒரு அடிப்படையா ஒரு விஷயம் இருக்கணும்ல குண்டாஸ் போடணும்னா. பட் அது எதுவுமே இல்லை அப்படின்னா நீதிமன்றமே நீதிபதிகளே இதுக்கெல்லாம் குண்டாஸ் போட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல போடப்பட்டிருக்க இந்த குண்டாஸ் அப்படிங்கிறது சீக்கிரம் உடைக்கப்படுவதற்கான நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்களால உடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். ஒருவேளை அப்படி குண்டாஸை உடைச்சிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியில வராங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பெரிய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஏர்போர்ட் மூர்த்தியோட வளர்ச்சியும் இருக்கும், திருமாவோட வீழ்ச்சியும் இருக்கும். பட் இதுல என்ன நடக்குது, என்ன நீதிமன்றத்துல போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீதிமன்றத்துல இது சம்பந்தமான ஆர்குமெண்ட் நடக்க ஆரம்பிச்சது, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்த உடனே உள்ள என்ன நடந்தது, திருமா மனசுல திருமா மனசுனா நம்ம மனசை பாக்குறது போறது கிடையாது, மனசா இருந்து நாங்க பேசுறோம்னு வந்து மீடியா முன்னாடி பேனல்ல உட்காந்து பேசுறாங்கல்ல, சோ அவங்க இந்த விஷயத்துல எவ்வளவு தீவிரமா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்து பேசுவோம். அப்டேட் வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன். நீங்க நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.